பரகாத்து. என் பல்கிஸ் நிலோபர்னு தெரியும் இந்த ஊருக்குள்ளே எல்லாருக்கும் அப்படின்னா, பர்வீன் கேப்ஸாக அறிமுகமானது இவங்கள வச்சு தான். எனக்கு ஆட்டோ எடுத்து 15 நாள் வரையும் எந்த மக்களும் என் வண்டியில் ஏறலை. லேடி ஓட்டுறாங்க, எப்படி அவங்க நம்பி வர்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதாக எக்காலமாக ஒரு மாதிரி இதாக கேலி பண்ணாங்க. ஆட்டோ டிரைவரும் சரி, பெண்களும் சரி. ஆனால் அதே பட்சத்தில் இவங்க என்னை கூப்பிட்டு ஒரு கேஎம்டி ஹாஸ்பிட்டலில் வச்சு என்னை டிரைவிங் கூப்பிட்டாங்க. போனேன். வந்தோடனே உங்களை வீடியோ எடுக்கணும் வாங்க அப்படின்னு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் அவங்க என்னை வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் பர்வீன் கேப்ஸ்ன்னு இந்த ஊர் மக்களுக்கே தெரியும்னா அவங்கள வச்சு தான் எனக்கு. 3 பிள்ளைகள், ஒரு 2 ஆணு ஒரு பொண்ணு. ஆனால் ரொம்ப கஷ்ட சூழ்நிலையில நானும் இருக்கேன். ஆனால் அதை தாண்டி இந்த ஒரு வெள்ள நிவாரண பணியில் இப்படி இருக்கும்னு என் வாழ்க்கையில் எனக்கு 33 வயசாயிட்டு இன்னைக்கு தான் அந்த ஒரு மாதிரி இதை சந்திச்சிருக்கேன். அவங்களோட சேர்ந்து எனக்கு ஒரு பணி கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். எல்லாருக்கும் வேண்டி துவா, எனக்கும் அதில் பங்களிப்பு உண்டு. எனக்கும் கேட்டு துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இவ்வளோ தூரத்துக்கு மெயினாக அழகிய முன்மாதிரி தான், அவங்க சப்போர்ட்டு தான் எனக்கு. அதனால அவங்களுக்கு என்னோட துவா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுபஹானல்லாஹ். எத்தனையோ பொழுது சாப்பிடாம எங்களோட வேலை செஞ்சாங்க. அதெல்லாம் பெரிய கூலி உண்டு. தூத்துக்குடி.